ஒப்புவித்தலுக்கு 4ஆம் வகுப்பு மாணவன் ஆனந்த்.
அனைவருக்கும் திருக்குறள் வணக்கம். என் பெயர் ஆனந்த். நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று திருக்குறள் சொல்ல போகிறேன். அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதெல்லாம் ஆய பயனின்கொல் வாலறிவன் நற்றால் தொழாயெனில் மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தால் நிழல்மிசை நின்று வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லால் நடி சேர்ந்தார்க்கு யாண்டும் விடுமையில. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்த மாற்று. பொறிவாயில் ஐந்தவித்தான் பயிற்றில் ஒழுக்கம் நெறிந்த நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதார் தாள் சேர்ந்த கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணர் தாள் சேர்ந்த கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலகு என் குணத்தார் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் எனும் அடி சேரலா. வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானம் விரதம் என்னுணர பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூங்கும் மலை. விண்ணின்று பொய்ப்பின் விழுநீர் வீணுளத்து உள்ளின்று உழற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலென்று மாரி வழங்குந்திக்கார். கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கு கெடுப்பதுவும் இல்லாமலை. விசும்பின் துளிவிழின் அல்லால் மற்றாங்கு பசும்புல் தலைக்காண்பு அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் கடுங்கெழுதி தானல்க ஆகிவிடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரைக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் கங்கா விண்ணுலகம் வானம் வரைக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. நீரின்றி அமையாது உலகு யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணைக்கு. துறந்தார் பெருமை துணைக்கூடி வையத்து இறந்தாரை இன்றி கொன்றிற்று. இழுமை வகைதெரின் ஈண்டாரம் பூண்டார் பெருமை பிறப்பிற்கு உலகு. ஊரெங்கும் தோட்டியாம் ஓரைந்து காப்பான் வயனுண்ணும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளால் இந்திரனைச் சாலும் கரி. செயற்கரி செயலாதார் பெரியார் சிறியார் செயற்கரி செயலாதார். சுவை ஒலி ஓர் ஊறு ஓசை நாத்தம் என்று ஐந்தின் வகை தெரிந்து கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமென்றும் வைப்பிற்கோர் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் வேறுயிர்க்கு செந்தன்மை வாழும் கல்லாதவர். கல்வி. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் வாழும் உயிர்க்கு. Thank.
நன்றி.